அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். ஆனந்தி தனது திருமண புகைப்பட ஆல்பத்தை திறந்து பார்த்து கொண்டிருந்தாள். இளம் வயதின் கனவுகளோடு புன்னகையோடு எடுத்த படங்கள். அவள் அருகில் நின்று சிரித்து கொண்டிருந்தவன் குமார். அப்போது அவளுக்கு உலகமே கையில் இருப்பது போல தோன்றியது. ஆனால் இன்று அந்த புகைப்படங்களை காணும் போது அந்த சிரிப்பு அவளுக்கு கூரிய குத்தூசிகளைப் போல தோன்றியது. ஆனந்தி அன்பான குடும்பத்தில் பிறந்தவள். கல்வியில் ஆர்வம், குடும்பத்தை மதிக்கும் பழக்கம், தன்னம்பிக்கை இவையெல்லாம் அவளிடம் இயற்கையாகவே இருந்தன. பெற்றோருக்கு விருப்பம் இருந்ததால் அவர்களின் ஆசையை மதித்து குமாரை மணந்தாள். குமார் நல்ல வேலையில் இருந்தான். ஆரம்ப நாட்களில் அவன் காட்டிய பாசம் ஆனந்தியை வியப்பில் ஆழ்த்தியது. நீ வந்தது என் வாழ்க்கைக்கு தேடி வந்த அதிர்ஷ்டம் என்று அவன் சொல்லும் போது அவள் மனம் மலர்ந்தது. திருமணத்திற்கு பின் சில மாதங்கள் அனைத்தும் இனிமையாகவே இருந்தது. இருவரும் ஒன்றாக சிரித்தார்கள், ஒன்றாக உணவு அருந்தினார்கள், ஒன்றாக கனவுகள் கண்டார்கள். காலம் செல்ல செல்ல அந்த இனிமையில் பிளவு விழத் தொடங்கியது. ஒரு வருடம், இரண்டு வருடம், மூன்று வருடம் ஆனந்தி கர்ப்பமாகவில்லை. அது இயற்கையின் விஷயம் என்றாலும் குமாரின் மனம் அதை பொறுத்து கொள்ளவில்லை. குமாரின் தாயும் அடிக்கடி இதை பேசினார்கள். என் குடும்பத்தின் வாரிசு எங்கே? மூன்று வருடம் ஆகிவிட்டது, இவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிறதோ என்று அவர் பேசியது ஆனந்தியின் மனதை ஒவ்வொரு நாளும் காயப்படுத்தியது. மருத்துவ பரிசோதனைகளில் பிரச்சனை எதுவுமில்லை என்று வந்தபோதும் ஆனந்தியை குற்றவாளி போல நடத்தினார்கள். குமார் வெளியில் அன்பாக நடந்து கொண்டாலும் உள்ளுக்குள் அவனுக்கும் ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்ற உணர்வு வந்தது. ஒரு நாள் மாலையில் குமார் சொன்னான், ஆனந்தி, நமக்கு குழந்தை இல்லை என்று ஊரே பேசுகிறார்கள். நான் இன்னொரு திருமணம் செய்ய நினைக்கிறேன் என்று சொன்னான். அப்போது அவள் காதுகளில் சத்தம் அடங்கிவிட்டது போல இருந்தது. திருமணமா என்று அவள் திகைத்தாள். ஆம், நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னை விட்டு எப்போதும் விலகப் போவது இல்லை. நீ இந்த வீட்டிலேயே இருப்பாய். ஆனால் எனக்கு ஒரு குழந்தை வேண்டும். அதற்காக இன்னொரு பெண் தேவை என்று அவன் சொன்னான். ஆனந்தி எதிர்ப்பு தெரிவிக்க நினைத்தாள். ஆனால் அவளது சூழ்நிலை, குடும்ப அழுத்தம், மாமியாரின் கூர்மையான வார்த்தைகள் இவையெல்லாம் அவளை கட்டி போட்டன. வேறு வழி இல்லை, நீதான் சம்மதிக்க வேண்டும் என்று குமார் இறுதியாக சொல்லிவிட்டான். அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. இதுதான் என் வாழ்க்கையின் நிலைமையா? நான் எதற்காக வாழ வேண்டும் என்ற கேள்வியே அவளை கொன்றது. ஆனால் எதிர்ப்பதற்கான வலிமை அவளிடம் இல்லை.
சில நாட்களில் குமார் பெண் பார்க்க சென்று வந்தான். அவனது முகத்தில் ஒருவித சந்தோஷம் தெரிந்தது. ஆனந்தி அந்த முகத்தை பார்த்தபோது உள்ளுக்குள் வெடித்து சிதறினாள். இவனுக்கு நான் தேவையில்லை, எனக்கு மதிப்பும் இல்லை என்று நினைத்து உள்ளுக்குள் அழுதாள். விதி மாயம் செய்தது. இரண்டு நாட்கள் கழித்து ஆனந்தி கர்ப்பமாக இருப்பதை அறிந்தாள். முதலில் நம்பவில்லை. ஆனால் மருத்துவ பரிசோதனை உறுதி செய்தது. அவள் கண்ணீர் மல்க குழந்தையின் ஓசையை மனதில் கேட்டாள். இச்செய்தியை தன் கணவர் குமாரிடம் சொன்னபோது அவன் மௌனமாக நின்றான். இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நினைத்தோமே, இப்படி ஆகிவிட்டதே என்று யோசித்துக் கொண்டிருந்தான். என்ன யோசிக்கிறீர்கள் என்றாள் ஆனந்தி. ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டு பிறகு போலி சிரிப்புடன் அப்படியா, நல்லதுதான் என்றான். ஆனால் அந்த சிரிப்பின் பின் சந்தேகத்தின் இருள் இருந்தது. குமார் ஆனந்தி மீது கவனம் காட்டுவது போல் நடித்தான். அவனது வார்த்தைகளில், பார்வையில் இந்த குழந்தை உண்மையில் எனதுதானா என்ற சந்தேகம் எப்போதும் இருந்தது. ஆனந்தி அவனது அன்பை எதிர்பார்த்தாள். ஆனால் அவள் பெற்றது கடுமையான வார்த்தைகள் மட்டுமே. மருத்துவமனையில் குழந்தை பிறந்த நாள் ஆனந்தி கண்ணீரோடு மகிழ்ச்சி அடைந்தாள். என் வாழ்க்கையின் அர்த்தம் இதுதான் என்று நினைத்தாள். ஆனால் குமார் குழந்தையை கையில் எடுத்தபோது முகத்தில் அந்த சந்தேகமே இருந்தது. குழந்தை பிறந்து சில வாரங்கள் கழித்து குமார் வார்த்தைகளால் ஆனந்தியை நசுக்கினான். இந்த குழந்தைக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை என்று அவன் அடிக்கடி சொன்னான். இதை கேட்டு அவள் மனம் உடைந்து குழந்தையுடன் தாய் வீட்டுக்கு சென்றாள். அங்கும் அவளுக்கு நிம்மதி இல்லை. அவளது தாய் உடல் நலம் இல்லாமல் இருந்தார். தந்தைக்கு பொருளாதார சிரமம். நீயும் குழந்தையும் இங்கே இருந்தால் நாங்கள் இருவரையும் கவனித்துக் கொள்ள முடியாது. உன் வாழ்க்கையை நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று தந்தை சொன்னார். இதனால் வேறு வழியின்றி மீண்டும் கணவரிடம் திரும்பினாள். குமார் இப்போது ஆனந்தியிடம் குறைவாகவும் குழந்தையின் மீது அதிகமாகவும் கோபம் காட்டினான். குழந்தை அழுதால் என்னால் இந்த அழுகையை தாங்க முடியாது என்று சத்தமிட்டான். சிறு தவறுக்கும் குழந்தையை திட்டினான். ஆனந்தி இதை பொறுத்து கொள்ளாமல் மனம் நொந்து இவனிடமிருந்து என் குழந்தையை காப்பாற்ற வீட்டை விட்டு செல்ல முடிவெடுத்தாள் ஆனந்தி. ஒரு மாலை குமார் ஆனந்தியை அழைத்து விவாகரத்து பத்திரத்தை முன்வைத்தான். இதுதான் உனக்கான விடுதலை, கையெழுத்து போடு, இல்லை என்றால் உன் வாழ்க்கை இன்னும் துன்பமாகும் என்றான். ஆனந்தி கை நடுங்கினாலும் கையெழுத்திட்டாள். இந்த பிணைப்பில் நான் அடிமை, அதைவிட தனியாக வாழ்வதே மேல் என்று மனம் சொன்னது. அந்த இரவு குழந்தையை தூக்கி கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினாள். இருட்டான தெருவில் நடந்து கொண்டிருந்த அவளது கண்களில் கண்ணீரும் உள்ளத்தில் ஒரு தீப்பொறியும் இருந்தது. எனக்கும் என் குழந்தைக்கும் இனி ஒரு புது வாழ்க்கை வேண்டும் என்று நினைத்து கொண்டாள்.
இரவு இருளில் வீட்டை விட்டு வெளியேறிய அந்த தருணம் ஆனந்தியின் மனதில் வாழ்நாள் முழுவதும் பதிந்தது. கையில் பைகள் எதுவும் இல்லை. கையில் இருந்த ஒரே பொருள் தனது சிறு குழந்தை. அவள் உள்ளத்தில் வெடித்து ஓடிய கேள்விகள்: நான் எங்கே போகிறேன்? என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இந்த குழந்தைக்கு என்ன தரப்போகிறேன்? ஆனால் கண்ணீரை துடைத்து மனதை கடினமாக்கினாள். என் குழந்தையை காப்பாற்ற வேண்டும். அதற்காக எதையும் தாங்குவேன். ஆனந்தி சிறிய அறை ஒன்றை வாடகைக்கு எடுத்து குடியேறினாள். அறை சிறியது. பழைய சுவர்களில் உதிர்ந்த சுண்ணாம்பு. ஒரு மூலையில் பழைய மேசை, இன்னொரு மூலையில் சின்ன கட்டில். ஆனால் அவளுக்கு அது ஒரு அரண்மனை போலவே இருந்தது. ஏனெனில் இங்கு குமாரின் சத்தமும் மாமியாரின் கேலி வார்த்தைகளும் இல்லையே. அவள் முடிவு செய்தாள். நான் வேலை செய்து என் குழந்தையையும் என்னையும் காப்பாற்றுவேன். கல்லூரியில் படித்திருந்ததால் வேலை தேட ஆரம்பித்தாள். ஒரு சிறிய தனியார் அலுவலகத்தில் வேலைக்கு ஆள் தேவை என்று விளம்பரம் வந்தது. குழந்தையை மடியில் வைத்துக் கொண்டு நேர்முக தேர்வுக்கு சென்றாள். அலுவலக மேலாளர் முதலில் ஆச்சரியப்பட்டார். நீங்கள் குழந்தையுடன் வேலை செய்வீர்களா? சிரமம் அல்லவா என்றார். ஆனந்தி தைரியமாக பதில் சொன்னாள். குழந்தையை காப்பகத்தில் விடுவேன். வேலையில் முழு மனதோடு ஈடுபடுவேன். நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நான் என்னால் முடியும் என்பதை காட்டுகிறேன் என்றாள். அவளது உறுதியான குரல் மேலாளரை நம்ப வைத்தது. வேலை கிடைத்தது. அடுத்த நாள் குழந்தையை அருகிலிருந்த ஒரு காப்பகத்தில் விட்டுவிட்டு வேலைக்கு சென்றாள். முதல் நாளில் குழந்தையை விட்டு வெளியேறும் போது அவள் இதயம் கிழிந்தது. குழந்தை அழுது அம்மா இங்கே விடாதே என்று சொல்லுவது போல கைகளை நீட்டியது. ஆனந்தியின் கண்களில் கண்ணீர் பொங்கினாலும் மனதை கடினப்படுத்திக் கொண்டு இது உன் நலனுக்காகத்தான் என்று சொல்லிக்கொண்டு வெளியேறினாள். அலுவலகத்தில் எப்போதும் மனம் குழந்தையின் நினைவில் இருந்தது. போனில் காப்பக நிர்வாகியிடம் பேசினாள். காப்பகத்தில் குழந்தை அழாமல் நன்றாக இருப்பதாக சொன்னார்கள். நாட்கள் ஓடியது. ஆனந்தி அலுவலகத்தில் தனது உழைப்பால் எல்லோரின் கவனத்தையும் ஈர்த்தாள். கணக்கில் பிழை ஏற்பட்டால் அவள் உடனே சரி செய்வாள். ஆவணங்கள் குவிந்தாலும் அவள் ஒழுங்காக பராமரிப்பாள். முதலில் யாரும் பெரிதாக கவனிக்காத ஆனந்தி சில மாதங்களில் மேலாளரின் வலது கையாக மாறினாள். இந்த பெண்ணிடம் வேலையை நம்பிக்கையுடன் கொடுக்கலாம் என்று அனைவரும் கூறத் தொடங்கினர். சம்பளம் சிறிது அதிகரித்தது. அந்த சம்பளம் அவளுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. குழந்தையின் தேவைகள், வாடகை, உணவு அனைத்தையும் சமாளிக்க அவளுக்கு போதுமானதாக இருந்தது. ஆனந்தி வேலைக்கு செல்வதற்காக தினமும் காலை குழந்தையை காப்பகத்தில் விட்டுவிட்டு செல்வதை பக்கத்து வீட்டு சாந்தியம்மா பார்த்து கொண்டிருந்தார்.
அவர் ஆனந்தியிடம் கூறினார், மகளே, எதற்கு நீ ஒவ்வொரு நாளும் குழந்தையை காப்பகத்தில் விடுகிறாய்? உனக்கு சிரமம்தான். நாங்கள் இருக்கிறோம் அல்லவா? வேலைக்கு போகும்போது குழந்தையை எங்களிடம் விட்டு செல், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்றார். ஆனந்தி முதலில் தயங்கினாள். நான் உங்கள் மீது சுமை போடக்கூடாது என்றாள். ஆனால் சாந்தி அம்மா புன்னகையோடு சொன்னார், இது சுமையில்லை, எங்கள் பேரன் பேத்தி போல நினைத்துக் கொள்கிறோம். நீ உன் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய முயற்சி செய், குழந்தையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்றார். அந்த வார்த்தைகள் ஆனந்தியின் மனதை நெகிழச் செய்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு அவள் உண்மையான அன்பின் சுவையை உணர்ந்தாள். இதனால் ஆனந்தி வேலையில் இன்னும் கவனமாக உறுதியுடன் ஈடுபடத் தொடங்கினாள். குழந்தை சாந்தி அம்மாவின் வீட்டில் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருந்தது. குழந்தையின் முகத்தில் சிரிப்பை பார்த்ததும் ஆனந்திக்கு வேலை செய்வதற்கான இரட்டிப்பு சக்தி வந்தது. நாளுக்கு நாள் அவள் முன்னேறிக் கொண்டே சென்றாள். அலுவலகத்தில் மேலாளர்கள், சக ஊழியர்கள் அனைவரும் அவளை மதிக்கத் தொடங்கினர். கஷ்டத்தில் விழுந்தாலும் மன உறுதியால் எப்படி எழுந்து நிற்க முடியும் என்பதை ஆனந்தி நிரூபித்து விட்டாள் என்று அனைவரும் சொன்னார்கள். ஒரு இரவு குழந்தையை தூங்க வைத்து ஆனந்தி ஜன்னல் அருகே நின்றாள். வெளியில் நிலவொளி பரவி இருந்தது. அந்த இரவில் அவள் உள்ளத்தில் எழுந்த உறுதி அவளை வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்திற்கு வழிநடத்தியது. இவ்வாறு ஆனந்தி தனிமையில் துவங்கிய வாழ்க்கையை உழைப்பாலும் பக்கத்து வீட்டாரின் ஆதரவாலும் மெதுவாக சீர்படுத்திக் கொண்டாள். ஆனந்தி தனக்கான பாதையை உருவாக்கி கொண்டிருந்த நேரத்தில் அவளது முன்னாள் கணவன் குமார் தனது வாழ்க்கையை மறுபடியும் தொடங்க முடிவு செய்தான். ஆனந்தி குழந்தை பெற்றதற்கு நான் காரணம் இல்லை, அவள் என்னை ஏமாற்றினாள் என்று எல்லோரிடமும் சொன்னான். தான் செய்த பிழைகளை மறைக்க முயன்றான். அவனது அம்மா அவனுக்கு துணை நின்றார். சரி, இனி ஒரு நல்ல குடும்பத்தில் பெண் பார்த்து திருமணம் செய்வோம், ஆனந்தி மாதிரி தவறான பெண் வேண்டாம் என்று திட்டமிட்டனர். ஆனந்தி வீட்டை விட்டு சென்ற ஆறு மாதத்தில் மீண்டும் சுபா என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்தது. திருமணத்தின் ஆரம்ப நாட்களில் சுபா மிகவும் இனிமையாக நடந்தாள். குமார் மகிழ்ந்தான். இப்போதுதான் என் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஆனந்தியுடன் இருந்த துன்பம் இப்போது இல்லை என்று உள்ளத்தில் நினைத்து கொண்டான். ஆனால் சில வாரங்களுக்குள் சுபாவின் உண்மையான முகம் வெளிப்பட்டது. சுபா மிகுந்த ஆணவம் கொண்டவளாக இருந்தாள். நான் சொன்னதுதான் நடக்க வேண்டும், உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் ஒன்றும் தெரியாது என்பது போல் வெளிப்படையாகவே கூறத் தொடங்கினாள். மாமியாரையும் சிறிது கூட மதிக்கவில்லை. மாமியாரிடம், இந்த வீட்டை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் எல்லாம் பழைய காலத்து பெண், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்கள் பழக்க வழக்கங்கள் இன்றைய உலகத்தில் எடுபடாது என்றாள்.
ஆரம்பத்தில் குமார் இதை சிறு விஷயம் என்று நினைத்தான். ஆனால் நாளடைவில் சுபாவின் ஆணவம் தாங்க முடியாததாக மாறியது. அவள் அவனிடம் தினமும் சண்டை போட்டாள். நீ சம்பாதிக்கும் பணம் போதவில்லை, நான் எதிர்பார்த்த வாழ்க்கை இது அல்ல, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா என்று அவனை இழிவாக பேசினாள். மாமியார் சும்மா இருந்தால் கூட அவரையும் ஏதாவது குறை சொல்லுவாள். அவரிடமும் எப்போதும் கடும் கோபத்துடன் நடந்து கொண்டாள் சுபா. உங்க மகன் மிகவும் கெட்டவன், நீங்கள் தான் அவனை இப்படி வளர்த்து கெடுத்து விட்டீர்கள் என்றாள். வீடு நரகமாக மாறியது. ஒரு காலத்தில் ஆனந்தியை வார்த்தைகளால் காயப்படுத்தி மகிழ்ந்த குமார் இப்போது அதே வார்த்தைகளின் காயத்தை தானும் அனுபவிக்க தொடங்கினான். மாமியார் மனதில் நாம் ஆனந்தியை தவறாக குற்றம் சாட்டினோம், அதற்கான தண்டனை கிடைத்து விட்டது என நினைத்து கொண்டார். ஆனால் யாரிடமும் வாய் திறந்து சொல்லவில்லை. அவர்கள் உள்ளத்தில் ஏற்பட்ட குற்ற உணர்ச்சி அமைதியாக அவர்களை தினமும் கொன்று கொண்டே இருந்தது. சுபாவின் ஆணவத்தில் சிக்கிக்கொண்ட குமார் ஒரு நாள் கட்டிலில் படுத்திருந்தான். அப்போது ஆனந்தியின் முகம் நினைவுக்கு வந்தது. ஆனந்தி எப்போதும் அமைதியாகவே நடந்து கொண்டாள். அவள் எப்போதும் தவறான வார்த்தைகளை பேசியதில்லை என்பதை உணர்ந்தான். அவன் மனம் எவ்வளவு பெரிய பொக்கிசத்தை இழந்து விட்டோம் என்று ஏங்கியது. ஆனால் இன்று அவன் வாழ்க்கை முழுவதும் சிக்கலில் மாட்டிக்கொண்டது. வீட்டில் ஒவ்வொரு விஷயமும் சுபாவின் கட்டுப்பாட்டில் தான் நடந்தது. அவள் செலவுகளை அதிகப்படுத்தினாள். எனக்கு இந்த மாதிரி ஆடைகள் வேண்டும், இந்த மாதிரி நகைகள் வேண்டும், இல்லை என்றால் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் என்று சண்டை போட்டாள். குமார் சம்பாதித்த பணம் போதவில்லை என்று அடிக்கடி சண்டை போட்டாள். சில நேரங்களில் அவனுக்கு சாப்பாடு கூட தயார் செய்து வைக்காமல் பட்டினி போட்டாள். சுபா முதலில் தன் சந்தோஷத்தை மட்டுமே பார்த்து கொண்டாள். மாமியார் அதை பார்த்து தாங்க முடியாமல் சோகத்தில் உள்ளுக்குள் அழுதார். ஆனந்தி இருந்திருந்தால் இப்படி நடக்குமா? அவள் தன் பிள்ளையையும் பார்த்து கொண்டு நாங்கள் பேசிய வார்த்தைகளையும் பொறுத்து கொண்டு எங்களையும் மதித்து நடந்து கொண்டாள். நாங்கள் அவளது அருமை தெரியாமல் இருந்துவிட்டோம் என்று பார்ப்பவர்களிடம் சொல்ல ஆரம்பித்தார். சில மாதங்களில் அந்த வீடு நரகமாக மாறியது. குமாரின் மனைவி சுபாவிற்கு திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பிறக்கவில்லை. தன் கணவன் நல்ல ஆண்மகன் இல்லை என்று நினைத்தவள் இன்ஸ்டாகிராமில் ஏற்பட்ட பழக்கம் மூலம் பணக்கார பையன் ஒருவனுடன் ஓடிப்போனாள் சுபா. ஆனந்திக்கு செய்த துரோகத்திற்கு தனக்கு சரியான தண்டனை கிடைத்துவிட்டது என்று நினைத்து மனதுக்குள் நொறுங்கினான். தினமும் குமார் ஆனந்திதான் தனக்கு சரியான பொருத்தம், அவளுடன் இருந்தால் நானும் நிம்மதியாக இருக்க முடியும் என நினைத்தான். அவளை பார்த்து பேச வேண்டும் என முடிவெடுத்தான்.
ஆனந்தி தனது வாழ்க்கையை புது பாதையில் அமைத்துக் கொண்டிருந்தாள். வேலையில் உயர்வு கிடைத்தது. குழந்தையை நல்ல பள்ளியில் சேர்த்தார். பக்கத்து வீட்டார் ஆதரவாக இருந்தனர். அன்று இரவில் என்னை வேண்டாம் என்று விரட்டியவர்கள் இன்று துன்பத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அவள் காதிற்கு செய்தி வந்தது. குமார் தன்னுடன் சேர விரும்புகிறான் என்ற செய்தியும் வந்தது. ஆனால் உறுதியாக ஆனந்தி முடிவெடுத்தாள். இனிமேல் என் வாழ்க்கையில் எப்போதும் அந்த குமாருக்கு இடமில்லை என்று நினைத்தாள். ஆனந்தி கடந்த சில வருடங்களில் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலோ அதற்கான பலன்கள் மெதுவாக அவளது கையில் வந்து சேர தொடங்கி இருந்தது. ஒரு காலத்தில் குழந்தையுடன் தனியாக வாழ்கிற முடிவை எடுத்தாள். கணவனோடு இருந்திருக்கலாம் என்று கேலி செய்தவர்கள் இப்போது தானாக முன்னேறிய தைரியமான பெண் என்று பாராட்டத் தொடங்கினார்கள். அலுவலகத்தில் ஆனந்திக்கு பல நேரங்களில் உறுதுணையாக இருந்தவன் அருண். அவன் மூத்த மேலாளராக இருந்தான். முதலில் அவன் ஆனந்தியின் உழைப்பை கண்டு வியந்தான். பின்னர் அவளது தனிப்பட்ட வாழ்க்கையை அறிந்தபோது அவள் மீது மரியாதை இன்னும் அதிகரித்தது. ஒரு நாள் அருண் சொன்னார், ஆனந்தி, நான் உன்னை பார்த்து கற்றுக்கொள்கிறேன். வாழ்க்கையில் எத்தனை சிரமம் வந்தாலும் மன உறுதி இருந்தால் வெற்றியை அடையலாம் என்பதற்கு நீதான் எடுத்துக்காட்டு என்றார். அந்த வார்த்தைகள் ஆனந்தியின் மனதில் அமைதியை ஏற்படுத்தின. காலம் கடந்து செல்ல அருண் ஆனந்தியை மனதார நேசிக்கத் தொடங்கினார். ஆனால் அவர் அதை வெளிப்படையாக சொல்லவில்லை. அவள் ஏற்கனவே எவ்வளவு கஷ்டம் அனுபவித்திருக்கிறாள், மீண்டும் இன்னொரு ஆணை நம்ப மாட்டாள், நான் அவளுக்கு அழுத்தம் தரக்கூடாது என்று மனதில் நினைத்தார். அவர் எப்போதும் தொலைவில் இருந்து உதவி செய்தார். அவளுக்கு சிரமம் வந்தால் அமைதியாக பிரச்சனையை தீர்த்து வைத்தார். ஒரு நாள் பள்ளியில் வருடாந்திர விழா நடந்தது. அங்கே மாணவர்கள் பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர். ஆனந்தியிடம் அவளது மகன், எனக்கு அப்பா இல்லையா என்றான். அது அவளுக்கு பெரும் ஏமாற்றமாக இருந்தது. ஒரு ஆணின் துணை தனக்கும் தன் குழந்தைக்கும் மிகப்பெரிய பலம் என்பதை முதன் முதலாக உணர்ந்தாள் ஆனந்தி. ஆனந்தியிடம் தனது மனதில் இருப்பதை சொல்ல வேண்டும் என்று நினைத்துக் கொண்டார் அருண். சில நாட்களுக்கு பிறகு அலுவலகம் முடிந்த பின் அருண் ஆனந்தியிடம் சொன்னார், ஆனந்தி, நான் உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும். நீ விரும்பாவிட்டால் மறுத்து விடலாம். ஆனால் என்னால் உன்னிடம் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. நான் உன்னையும் உன் குழந்தையையும் வாழ்க்கை முழுவதும் பார்த்து கொள்ள விரும்புகிறேன். என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டார். ஆனந்தி சில நொடிகள் பேச முடியாமல் நின்றாள். அவளது கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. நான் இன்னொரு திருமணத்தை நினைக்கவே முடியாது. வேண்டுமானால் யோசித்துவிட்டு பதில் சொல்கிறேன் என்றாள். இரண்டு நாட்கள் கழித்து குமார் ஆனந்தியிடம் பேசுவதற்காக அவள் அலுவலகத்திற்கு வெளியே காத்து கொண்டிருந்தான். ஆனந்தி அலுவலகத்தை விட்டு வெளியே வரும்போது அருணுடன் பேசிக்கொண்டு வந்தாள். ஆனந்தி அருணிடம், உங்களிடம் ஆணவம் இல்லை. என் குழந்தையை தன் குழந்தையைப் போல காண விரும்பும் மனம் உங்களிடம் இருக்கிறது. இதுதான் என் வாழ்க்கையில் நான் தேடியது. அவனுக்கும் அப்பா வேண்டும் என்பதால் திருமணத்திற்கு சம்மதம் என்று சொன்னாள்.
அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த குமார் இனியும் அவள் வாழ்க்கையில் தலையிட வேண்டாம் என்று விலகிக் கொண்டான். சில மாதங்களில் ஆனந்தி மற்றும் அருணின் திருமணம் எளிமையாக நடந்தது. சாந்தி அம்மாவும் பக்கத்தில் உள்ளவர்களும் கண்களில் கண்ணீர் விட்டு சொன்னார்கள், உண்மையிலேயே உன் மனதிற்கான வாழ்க்கை அமைந்து விட்டது ஆனந்தி என்றனர். திருமணத்திற்கு பின் ஆனந்தியின் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. அவள் இனி தனிமையில் இல்லை. அவளுக்காக உண்மையாக அன்பு காட்டும் கணவன், மகிழ்ச்சியாக வளரும் குழந்தை அனைத்தும் அவளுக்கு கிடைத்தது. குடும்ப வாழ்க்கையில் ஆணவம் ஆணிடம் இருந்தாலும் சரி பெண்ணிடம் இருந்தாலும் சரி, அது குடும்பத்திற்கு ஆபத்து, பிள்ளைகளுக்கும் ஆபத்து. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.